வணக்கம் நண்பர்களே. பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எஃப்எஃப் சைபர் தொண்ணூற்றி அஞ்சாவது குழுக்கள். இதுக்கு ஒரு பெஸ்ட்டான கெஸிங்கை நாங்கள் எடுத்துருக்குறோம். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த ரிசல்ட் எட்டு அஞ்சு ரெண்டு எட்டும் நாம் எடுத்திருந்த கெஸிங்கும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சுங்கிறத பார்த்துருவோம். மிஷின் நம்பர் தொண்ணூத்தெட்டு இருபது எழுபத்தி நாலு, ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இருபத்தி நாலு எழுபத்தொன்று ஐம்பத்தெட்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் முப்பத்தி ஏழு தொண்ணூறு எழுபத்தி ஏழு, வந்த ரிசல்ட்டு எழுபத்தஞ்சு எண்பத்தி அஞ்சு இருபத்தி எட்டு. இங்கு சூதாட்டம் எதுவும் நடக்கவில்லை. இந்த வீடியோ கேரள மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. எட்டு ரெண்டும் ஆட்டத்தில் வந்தாலும் நம்ம மிஸ்ஸாக தான் பண்ணியிருக்கிறோம். டி போர்டு மட்டும் கரெக்டாக எட்டு, மற்றதெல்லாம் வாஸ் அவுட்டு. இன்றைக்கி நம்ம எப்படி எடுத்துருக்கோம்னா எழுபத்தாறு நாற்பத்தஞ்சு சிங்கிள் ஷாட்டாக வச்சிருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து நமக்கு ஃப்ளாப் ஆகிட்டே தான் இருக்குது. நேற்று எடுத்த அந்த புது ட்ரிக்லையும் மிஸ்ஸாக தான் இருக்குது. எழுபத்தி ஆறு நாற்பத்தஞ்சு உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். த்ரீ டிஜிட்டில் அறுநூற்றி நாற்பத்தஞ்சுன்னு சிங்கிள் ஷாட்டாக எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏபிபிசிஎஸ்சி மூணே செட் எடுத்துருக்கேன். அறுபத்தி நாலு நாற்பத்தஞ்சு அறுபத்தஞ்சுன்னு எடுத்துருக்கிறோம். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏ போர்ட் சிங்கிள் நம்பர் ஆறு, பி போர்டு சிங்கிள் நம்பர் நாலு, சி போர்டு சிங்கிள் நம்பர் அஞ்சுன்னு எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஆல் போர்ட் சிங்கிள் நம்பர் அஞ்சு தான் எடுத்துருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். கருத்து தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். சிவகுமாருங்கிறவங்க அறுபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்குது போர் டிஜிட். அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சதீஷ்குமாருங்கிறவங்க ஆல் போர்டில் ரெண்டாயிரம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் அஞ்சு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அதிர்ஷ்டம்ங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் அஞ்சு ரெண்டு ரெண்டு போர்டு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ராஜாங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் அஞ்சு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சிவகுமார் அப்படிங்கிறவங்க பி போர்டில் ரெண்டே நம்பர் கொடுத்துருக்காங்க. பி போர்டில் ரெண்டு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். லக்ஷ்மிபதிங்கிறவங்க ஆல் போர்டில் ரெண்டே நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் அஞ்சு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நடராஜன் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் அஞ்சு எட்டு ரெண்டு போட்டு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ரஷப்புங்கிறவங்க எண்ணூற்றி பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. ஏசி ஐம்பத்தெட்டு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ராஜாங்கிறவங்க ஆல் போர்டில் ரெண்டாயிரம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் அஞ்சு சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.